ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله جل سبحانه وتعالى في القرآن الكريم الفرقان المجيد: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. நிறைந்த நல்வாழ்வை நித்தமும் நல்கிக் கொண்டிருக்கும் வல்லோன் அல்லாஹு ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உண்டாகுக. அவனது சலாத்தும் சலாமும் மக்கத்து ரோஜா மதீனத்து ராஜா மன்னர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும் அவர்களின் அடிச்சுவடுகளை பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லோர்கள், குறிப்பாய் இங்கு குழுமிருக்கின்ற குழுமவிருக்கின்ற அனைவரின் மீதும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இவ்வுலகில் மனிதன் பிறக்கிற போதே அவனுக்குண்டான இறப்பும் தீர்மானிக்கப்பட்டவனாய் நிச்சயிக்கப்பட்டவனாய் தான் பிறக்கிறான். உலகத்தில் ஒரு மனிதனை அல்லாஹு படைக்கிற போது எப்படி அந்த மனிதனுக்குண்டான வாழ்வாதாரத்தை, பொருளாதாரத்தை, அவன் யாரை திருமணம் செய்ய வேண்டும் என்கிற அவனுடைய ஜோடியை எல்லாம் அல்லாஹ் தீர்மானம் செய்துவிட்டு படைக்கிறானோ, அது போலவே அந்த மனிதன் எங்கு இறக்க வேண்டும், எப்பொழுது இறக்க வேண்டும், அவன் எந்த நிலையிலே இறக்க வேண்டும் என்கிற எல்லா செய்திகளையும் அல்லாஹ் முடிவு செய்து விடுகிறான். அப்படி அல்லாஹுவால் நிச்சயிக்கப்பட்ட தீர்மானிக்கப்பட்ட அந்த மரணத்தை உலகத்தில் உள்ள எந்த ஒரு மனிதனாலும் தள்ளி போடவோ அல்லது அதிலிருந்து தப்பித்து கொள்ளவோ முடியாது. அல்லாஹுவால் முடிவு செய்யப்பட்ட மரணம் ஒருவன் எங்கு இருந்தாலும் எந்த நிலையில் இருந்தாலும் கண்டிப்பாய் வந்து அவனை வந்தடைந்தே தீரும். அதிலிருந்து தப்பிப்பதற்குண்டான வழி அல்ல.
உலகத்தில் உள்ள மனிதனுடைய சக்திகள் எல்லாம், மனிதனுடைய அறிவுகள் எல்லாம் தோற்று போகக்கூடிய இடம் மரணம் என்று சொல்லலாம். இந்த விஞ்ஞானம், அறிவியல் உலகம் தன் தோல்வியை ஒப்புக்கொள்ளக்கூடிய இடம் மரணம் என்று சொல்லலாம். விஞ்ஞானம் இன்றைக்கு உச்சத்தில் இருக்கிறது. யாராலும் மரணத்திலிருந்து தப்பிப்பதற்குண்டான ஒரு மருந்தை கண்டுபிடிக்கவே முடியாது. இன்றைக்கு மட்டுமல்ல, கியாமத்து வரை கண்டுபிடிக்க முடியாது. அல்லாஹ் ஒரு நேரத்தில், குறிப்பிட்ட நேரத்தில், நிமிடத்தில், நொடி பொழுதுகளில் இவன் மரணிக்க வேண்டும் என்று அல்லாஹ் தீர்மானித்து விட்டால், முடிவு செய்துவிட்டால், எந்த சக்தியையும் அதை தள்ளி போடுவதற்கு, வென்றெடுப்பதற்கு முடியாது. வென்றெடுக்கப்பட முடியாத ஒரு வஸ்துதான் மரணம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் மார்க்கம் சொல்கிறது, ஒரு முஃமினை பொறுத்தவரை மரணம் என்பது நிச்சயிக்கப்பட்ட ஒன்று, அதற்கு பின்பு மறு உலக வாழ்க்கை என்ற ஒன்று இருப்பதினால் வாழ்கிற போது மரணத்தின் சிந்தனையில் வாழ வேண்டும். மரணத்தின் மீதுண்டான அச்சத்திலும் பயத்திலும் மரணத்திற்கு பின் உண்டான வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் வாழ்கிற காலத்திலேயே முன் தயாரிப்பு செய்து கொள்ள வேண்டும் என்று மார்க்கம் சொல்கிறது. குறிப்பாய் தன்னுடைய மரணம் நல்ல விதமாய் அமைய வேண்டும், தன்னுடைய இறுதி முடிவு கலிமாவோடு கூடிய மரணமாய் அமைய வேண்டும் என்று ஆசைப்படுமாறும் அல்லாஹ்விடத்தில் அதற்காக கேட்குமாறும் இந்த மார்க்கம் சொல்லிக் கொடுப்பதை பார்க்கலாம். உலகத்தில் மரணிக்கக்கூடிய மனிதர்கள் ஒன்று நல்லவர்களாய் மரணிப்பார்கள் அல்லது தீயவர்களாய் மரணிப்பார்கள். நல்லவர்கள் எப்படி மரணிப்பார்கள்? குர்ஆன் சொல்கிறது, இன்னல்லதீன காலு ரப்புன அல்லாஹ் சும்மஸ்தகாமு ததனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா அல்லா தஹாஃபு வலா தஹ்சனு வ அப்ஷிரு பில் ஜன்னத்தில்லதி குன்தும் துஅதுன். யார் இந்த உலகத்தில் அல்லாஹுவை கொண்டு ஈமான் கொண்டு அந்த ஈமானிலேயே இறுதி வரைக்கும் நிலைத்திருந்து மரணிப்பாரோ அவருடைய மரண தருவாயில் ரஹ்மத்துடைய மலக்குமார்கள் இறங்குவார்கள். அல்லா தஹாஃபு வலா தஹ்சனு, உங்களுடைய மறு உலக வாழ்க்கையை குறித்து நீங்கள் அச்சப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம், உங்களுக்கு நிம்மதியான வாழ்க்கை அங்கே காத்து கிடக்கிறது. வஅப்ஷிரு பில் ஜன்னா, உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சுவனத்தை கொண்டு நீங்கள் சுப செய்தி பெற்றுக் கொள்ளுங்கள் என்று ரஹ்மத்துடைய மலக்குமார்கள் சொல்லுவார்கள். இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், இரண்டு மலக்குமார்கள், ரஹ்மத்துடைய மலக்குமார்கள் வருவார்கள். வந்துவிட்டு சொல்வார்கள், நிம்மதி அடைந்த ஆத்மாவே, உன்னுடைய ரப்பிடத்து பக்கம் நீ செல்லு. எப்படி தெரியுமா செல்கிறாய்? ராவியத்தம் மருதியா, நீ அல்லாஹ்வை முழுக்க முழுக்க பொருந்தி கொண்டவனாய் இருக்கிறாய்.
அல்லாஹ் உன்னையும் பொருந்தி கொண்டவனாக இருக்கிறான். இப்படி ஒருவருக்கொருவர் பரஸ்பரம் பொருந்தி கொண்ட நிலையிலே உன் ரப்பின் பக்கம் நீ செல்லு. நல்லோர்களுடைய ரூஹுகள் எல்லாம் எந்த இடத்தில் இருக்குமோ அங்கு உன்னுடைய ரூஹு உழவட்டும், அந்த ரூஹுகளோடு போய் நீ சேர்ந்து கொள். அது மாத்திரமல்ல, சுவனத்தில் நீ நுழைந்து விடு என்பதாய் நல்லவர்களுடைய மரணம் எப்படி இருக்கும், அந்த மரண தருவாயினுடைய நேரம் என்பது எப்படி இருக்கும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நல்லவர்கள் நல்ல விதமாய் மரணிப்பார்கள். அவருடைய மரணம் என்பது மகிழ்ச்சிகரமானதாய் நிம்மதியானதாய் இருக்கும். தீயவர்களுடைய மரணம் என்பது மிக மிக மோசமானதாகவும் கடுமையானதாகவும் இருக்கும். அந்த ரூஹை கைப்பற்றுவதற்காக வேண்டி அந்த நேரத்தில் வரக்கூடிய அந்த மலக்குல் மௌத்தாக இருக்கட்டும், மலக்குமார்களை கோரமுகத்தோடு அந்த மனிதருக்கு காட்சி அளிப்பார்கள். அந்த மலக்குமார்கள் அவனிடத்தில் சொல்வார்கள், இழிவடைந்த நிலையிலே நீ செல், உன் ரப்பிடத்தில் இழிவான விஷயங்கள் உனக்காக காத்து கிடக்கின்றன, உன் ரப்பு உன்னின் மீது அதிருப்தியுற்ற நிலையிலே இருக்கின்றான் என்று சொல்லி மிக மோசமான கடுமையான நிலையில் ரூஹு என்பது கைப்பற்றப்படும். ஒரு முள்ளிலே மிக மென்மையான ஒரு துணி மாட்டிக்கொள்கிறது, சிக்கிக்கொள்கிறது. அந்த துணியை அந்த முள்ளிலிருந்து எடுக்கிற போது எப்படி கிழிசல்களோடும் மிக சிரமத்திற்கு பின்பும் சிரமப்பட்டதற்கு பின்பும் அதை எடுப்போமோ, அதுபோல்தான் தீயவர்களுடைய ரூஹு என்பது மிக மிக கடுமையான நிலையில் கைப்பற்றப்படும் என்பதாய் ஹதீஸ்களிலே நம்மால் பார்க்க முடிகிறது. எனவே நல்லவர்களுடைய மரணம் நல்லதை, அவர்களுக்கு நிம்மதியை அளிக்கிறது, மகிழ்ச்சியை அளிக்கிறது. தீயவருடைய மரணம் என்பது அவர்களுக்கு மிகப்பெரிய வேதனையை அளிக்கக்கூடியதாய் இருப்பதினால் ஒரு முஃமின் ஆகிறவர் அல்லாஹ்விடத்திலே என் மரணத்தை நல்லவர்களுடைய மரணமாய் ஆக்கு, என்னுடைய முடிவை உன்னால் பொருந்தி கொள்ளப்பட்ட ஒரு முடிவாய், என்னுடைய முடிவை நல்ல முடிவாய் ஆக்கு என்று ரப்பிடத்தில் பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்க வேண்டும். அதற்கான முயற்சிகளை செய்ய வேண்டும். சுல்தானுல் அவுலியா, ஆன்மீகத்தின் அரசர், ஆன்மீகவாதிகளின் அரசராயிருந்த அஹமது கபீர் ரிஃபாயி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில் ஒரு மனிதர் வருகிறார். அவரை கேலி செய்யும் முகமாய் இழிவுபடுத்தக்கூடிய ரீதியில் ஒரு கேள்வியை கேட்கிறார். நீங்கள் சிறந்தவரா அல்லது என்னுடைய நாய் சிறந்ததா என்று கேட்கிறார். நாமாக இருந்தால் வந்தவரை நான்கு சாத்து சாத்தி அமைச்சிருப்போம். ஆனால் அவர்கள் ஆன்மீகவாதியாகிட்டு பொறுமை காத்தார்கள், ஆவேசப்படவில்லை. சொன்னார்கள், நான் மௌத்தாகிற போது ஈமானோடு மௌத்தானேன் என்றால் அந்த நாயை விட நான் தான் சிறந்தவனாக இருப்பேன். அல்லாஹ் காப்பாற்றுவானாக, ஒருவேளை நான் மௌத்தாகிற போது ஈமான் பறிக்கப்பட்ட நிலையில் நான் மௌத்தாகுவேன் என்றால் என்னை விட அந்த நாய் தான் சிறந்தது என்றார்கள். அதற்குண்டான காரணத்தையும் சொன்னார்கள். காரணம், நாளை மறுமையில் மிருகங்கள் எல்லாம் விலங்கினங்கள் எல்லாம் உயிர் பெற்றும் எழுப்பப்படும், அதற்கு மத்தியில் இருக்கக்கூடிய கணக்குகள் எல்லாம் தீர்க்கப்படும், விசாரணை எல்லாம் அந்த மிருகங்களுக்கு முடிவுற்றதற்கு பின்பாய் அவற்றை ஒன்றுமில்லாமல் அல்லாஹ் ஆக்கிவிடுவான். மிருகங்களுக்கு சுவனம் என்று தீர்ப்பு வழங்கப்படாது, நரகம் என்று தீர்ப்பு வழங்கப்படாது. ஆனால் என்னுடைய நிலை அப்படி அல்ல. ஈமான் இல்லாமல் நான் மௌத்தாகவே ஆனால் எனக்கு அல்லாஹ் நரகத்தை கொண்டு தீர்ப்பு செய்வான். நரகத்திற்கு போகக்கூடிய சூழ்நிலை மிக மோசமான நிலை எனக்கு ஏற்படும். இந்த நிலை நாய்க்கு ஏற்படாது என்பதனால் ஈமான் இல்லாமல் நான் மௌத்தாகவேனால் என்னை விட அந்த நாய் தான் சிறந்தது என்று எவ்வளவு பெரிய இறைநேச செல்வர் அஹ்மது கபீர் ரிஃபாய் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள் என்றால், மிகப்பெரிய உயர்ந்த பதவியில் அந்தஸ்தில் அவர்கள் இருந்த போதும் தன்னுடைய மௌத்து எப்படி இருக்கும் என்கிற அச்சமும் கவலையும் அவரிடத்தில் இருந்தது. எனவேதான் அந்த வார்த்தை அவருடைய நாவுகளில் இருந்து வெளிப்பட்டது என்று பார்க்கலாம். இந்த உலகத்தில் நிறைய நபர்கள் வாழ்கிற போது மிகப்பெரிய அறிஞர்களாக, ஹாஃபில்களாக, அல்லாஹ்வின் நெருக்கத்தை பெற்றவர்களாக வாழ்ந்திருப்பார்கள். ஆனால் மௌத்தாகிற போது மிக மோசமான நிலையில் மௌத்தானவர்கள் இருக்கிறார்கள். அதற்கு எதிராய் சில பேர் வாழ்கிற போது ஆரம்பத்தில் பார்த்தால் மோசமானவர்களாக இருப்பார்கள். ஆனால் மௌத்தாகிற போது பார்த்தால் அவரை போல் நல்லவர் இல்லை என்கிற சொல்கிற அளவிற்கு நல்லமலை செய்தவர்களாய் சஜிதாவுடைய நிலையிலே அல்லது தொழக்கூடிய நிலையிலே மௌத்தாகக்கூடிய சூழலை எல்லாம் நாம் இன்றைக்கு பார்க்க முடியும். கண்ணியத்திற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் பனு நஜ்ஜார் என்கிற குலத்தை சார்ந்த ஒரு மனிதர், நசராணியாயிருந்த கிறித்துவராயிருந்த ஒரு மனிதர் வருகிறார். பெருமானாரின் கரத்தை பற்றி தான் இஸ்லாத்தை தழுவுகிறார், முஸ்லிம் ஆகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடமிருந்து பக்கரா சூராவை கற்றுக்கொள்கிறார், ஆலு இம்ரான் சூராவை கற்றுக்கொள்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவரிடத்தில் இருந்த அந்த ஞானத்தை பார்த்து, அறிவாற்றலை பார்த்து தன்னுடைய நெருக்கமான தோழராய் ஆக்கிக் கொள்கிறார்கள். வஹி என்கிற அந்த இறை செய்திகளை எல்லாம் எழுதக்கூடிய அந்த பணியை அவர்களுக்கு ஒப்படைக்கிறார்கள். காலம் கடக்கிறது. அந்த மனிதர் ஆணவம் தலைக்கேறியவராய், பெருமை கொண்டவராய் வெளியில் வந்து மக்களிடத்தில் சொன்னார், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒன்றும் தெரியாது, நான் என்ன எழுதுகிறேனோ அதைத்தான் அவர்கள் மனனம் செய்து மனப்பாடம் செய்து வெளியில் வந்து ஒப்புக்கிறார். அவருக்கு வஹியும் இறங்கவில்லை, ஒன்றும் இறங்கவில்லை என்பதாய் மக்களுக்கு மத்தியில் பெருமானாரை குறித்து அவதூறு பிரச்சாரத்தை செய்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவருடைய மோசமான செயலை பார்த்து விட்டு சொன்னார்கள், இவர் இறந்ததற்கு பின்பு இவர் பூமியில் அடக்கப்பட்டால் பூமி கூட இவருடைய உடலை உள்வாங்கிக் கொள்ளாது, ஏற்றுக்கொள்ளாது. அவ்வளவு இழிவான செயலை செய்து விட்டார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அவர் கிறித்துவ மதத்துக்கே திரும்பினார். முர்த்தத்தாய் மாறியவராய் கடைசியில் இறந்து போனார். அவருடைய இறந்ததற்கு பின்பு அவருடைய தோழர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து போய் அவரை அடக்கம் செய்கிறார்கள். காலையில் வந்து பார்த்தால் பூமி அவரை தூக்கி வீசி இருக்கிறது. எல்லோரும் சேர்ந்து சொன்னார்கள், இது முஹம்மது அவருடைய தோழருடைய வேலையாகத்தான் இருக்கும். நாம் அடக்கம் செய்துவிட்டு சென்றதற்கு பின்பு அவர்கள் தான் குழி தோண்டி இவருடைய உடலை எடுத்து வெளியே போட்டிருப்பார்கள், தூக்கி வீசியிருப்பார்கள் என்று பேசிக்கொண்டு மீண்டும் ஆழமாய் குழி தோண்டி அவரை அடக்கம் செய்கிறார்கள். மறுநாள் வந்து பார்க்கிறார்கள், மீண்டும் அவர் பூமி அவரை தூக்கி வீசி இருக்கிறது. மீண்டும் இது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேலை என்று பேசிக் கொள்கிறார்கள். மூன்றாவது நாள் மிக மிக ஆழமான முறையில் குழி தோண்டி புதைக்கிறார்கள். அதுக்கடுத்த நாள் வந்து பார்க்கும் போதும் அதே நிலைதான். சஹாபிகள் எல்லாம் சொன்னார்கள், இவர்கள் நிறைய முறை அவரை அடக்கம் செய்து அடக்கம் செய்து பார்த்தார்கள், ஆனால் பூமி அவரை ஏற்றுக்கொள்ளவே இல்லை, அவரை காரி துப்பியது என்று சஹாபிகள் எல்லாம் சொன்னார்கள். பிறகுதான் அவர்களுக்கு புரிந்தது, இது மனிதனுடைய வேலையே அல்ல, இறைவனுடைய வேலை என்பதாய் புரிந்து கொண்டார்கள். கடைசியில் நாற்றமடித்து அந்த பிணம் அழுகிய நிலையில் அது ஒன்றுமில்லாமல் மக்கி போனது என்பதாய் நம்மால் பார்க்க முடிகிறது. எப்பேற்பட்ட நபராய் இருந்தவர், பெருமானாரோடு நெருக்கத்தை பெற்றவர், மிக நெருங்கிய சஹாபியாய் மாறி போனவர், ஒரு காலத்தில் பெருமானாருக்கு இறங்கக்கூடிய வஹி என்கிற இறை செய்தியெல்லாம் எழுதக்கூடிய நபராய் இருந்தவர். அவருடைய முடிவு என்பது எப்படி போனது? மிக மிக மோசமானதாய் போனது என்றால், வாழ்கிற போது நம்முடைய வாழ்க்கையின் ஆரம்பம் துவக்கம் என்பது எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம், ஆனால் முடிவு என்பது நல்ல விதமாய் இருக்க வேண்டும். ஆரம்பத்தை வைத்து என் முடிவு என்பது இப்படித்தான் இருக்கும், நான் ஆரம்பத்தில் தொழுகையாளியாயிருக்கிறேன், நோன்பாளியாயிருக்கிறேன், இதை வைத்து நான் என் முடிவு இப்படிதான் இருக்கும் என்கிற தீர்மானத்திற்கு வந்துவிட முடியாது. அல்லாஹுடைய நாட்டத்தில் எப்படி மரணிக்க வேண்டும் என்று முடிவு செய்திருக்கிறானோ அப்படித்தான் மரணிப்போம். எனவே நல்ல முடிவை கேட்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட துவா, அல்லாஹும்ம அஹ்சின் ஆகிபதனா ஃபில் உமூரி குல்லியா, எல்லா விஷயங்களிலும் என்னுடைய முடிவை நல்ல முடிவாய் ஆக்கி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்திருக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். நல்ல முடிவு என்பதை அல்லாஹ்விடத்தில் நாம் அடிக்கடி கேட்க வேண்டும். நல்ல மௌத் என்பது ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் நிறைய அறிகுறிகள், நிறைய காரணங்களை சொல்கிறார்கள். ஒருவர் நல்ல முறையில் மௌத்தாக வேண்டும் என்று சொன்னால் தொடர்ந்து நல்ல அமல்களை செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஒருவர் நல்ல அமல்களை செய்த நிலையில் மௌத்தாகுவாரையானால் அவருடைய மரணம் என்பது நல்ல மரணம் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். நஃபீசத்துல் மிஸ்ரியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா மிகப்பெரிய பெண் இறைநேசர்களில் ஒருவராக திகழ்ந்தவர்கள். எவ்வளவு பெரிய சீதேவியாக அந்த அம்மா இருந்தாங்கன்னா, இமாம் ஷாஃபி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வஃபாத்தாகிற போது வசியை செய்கிறாங்க.
நான் வஃபாத்தானதற்கு பின்பு என்னோட உடலை ஜனாசா தொழுதுட்டு அப்படியே போய் அடக்கம் செய்து விடாதீர்கள். நஃபீசா அம்மாவுடைய வீட்டுக்கு முன்பாக கொண்டு வந்து என் ஜனாசாவை வையுங்கள். வெளியிருந்து சொல்லுங்கள், இமாம் ஷாஃபி அவருடைய ஜனாசா வைக்கப்பட்டிருக்கிறது, அவருக்காக நீங்கள் துவா செய்யுங்கள் என்று சொல்லுங்கள். அவர்கள் துவா செய்ததற்கு பின்புதான் என்னுடைய ஜனாசாவை தூக்கி கொண்டு போய் அடக்கம் செய்ய வேண்டும் என்று சட்டமேதையாக திகழ்ந்த இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் வசியத் செய்தார்கள். அது போலவே நடந்தது. நஃபீசத்துல் மிஸ்ரியார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா இவர்கள் தன் வீட்டுக்கு பக்கத்திலே ஒரு கபரு குழியை தோன்றியிருந்தார்கள். அந்த கபரில் மாத்திரம் உட்கார்ந்து 190 முறைகள் திருக்குர்ஆனை முழுமையாய் அவர்கள் பூர்த்தி செய்திருக்கிறார்கள், ஓதி முடித்திருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, அவர்கள் வஃபாத்தாக கூடிய அந்த நேரத்தில் நோன்பு நோற்றவர்களாய் இருந்தார்கள். பக்கத்தில் இருந்த மக்கள் எல்லாம் சொன்னார்கள், நஃபீசத்துல் மிஸ்ரியார் ரலியல்லாஹு அன்ஹா பார்த்து, நோன்பு விட்டு விடுங்க, வஃபாத்தாக போறீங்கன்னு சொல்லி சொன்னாங்க. இந்த நேரத்தில் ஏன் நோன்பு பிடிச்சிட்டு இருக்கிறீங்கன்னு. அப்ப சொன்னாங்க அவங்க, வா அஜபா முந்து சலாசீன சனா அஸ்அலுல்லாஹ அன் அல்காஹு வ அன ஸாயிமா அஃப உஃப்திருல் அல்ஆன. 30 வருடங்களாய் அல்லாஹ்விடத்தில் நான் கேட்டுக்கொண்டிருந்த துவா என்ன தெரியுமா? ரப்பே, நான் உனக்காக வேண்டி நோன்பு நோட்டிருக்கக்கூடிய நிலையில் என்னுடைய ரூஹை கைப்பற்றி என்று 30 ஆண்டுகளாய் அல்லாஹ்விடத்தில் தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருக்கிறேன். அந்த துவா நிறைவேறக்கூடிய இந்த நேரத்தில் என்னை பார்த்து நோன்பை முறித்து விடுங்களா சொல்கிறீர்கள். நான் ஒருபோதும் முடிக்க மாட்டேன். என் பக்கத்தில் இருக்கக்கூடிய மருத்துவர்களை அனுப்பிவிடுங்கள், எல்லோரையும் வெளியே அனுப்பிவிடுங்கள். நானும் என்னுடைய ஹபீபும் தனித்திருக்க போகிறோம். அல்லாஹ்வை போய் சந்திக்க போகிறேன் என்கிற அந்த ஆசையும் ஆவலும் என்னிடத்தில் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது என்று சொல்லிவிட்டு, லஹும் தாருஸ்ஸலாம் இந்த ரப்பிஹிம், நல்லவர்களுக்கு அல்லாஹ்விடத்தில் தாருஸ்ஸலாம் என்கிற சுவனம் இருக்கிறது என்கிற திருக்குர்ஆனினுடைய வசனத்தை சொல்லிவிட்டு அவர்கள் மௌத்தாகி போனார்கள் என்கிற செய்தியை நம்மால் பார்க்க முடிகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த உலகத்தில் வாழ்கிற போது நல்ல அமல்களை தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தோமே ஆனால் அல்லாவிடத்தில் இப்படி என்னை மௌத்தாக்கு, நோன்பு நோற்ற நிலையிலே, தொழக்கூடிய நிலையிலே, சஜிதா சொல்லக்கூடிய நிலையிலே, கலிமாவை கூறிக்கொண்டிருக்கிற நிலையிலே மௌத்தாக்கு என்று நாம் தொடர்ந்து அல்லாவிட்டில் கேட்டுக்கொண்டும் அதற்குண்டான அமல்களை செய்து கொண்டே இருப்போமே ஆனால் நம்முடைய மரணம் நல்ல மரணமாக அமையும் என்று உலமாக்கள் சொல்லிக் கொடுக்கிறார்கள். இந்த வருடம் கூட ஹஜ்ஜுக்கு சென்றிருந்த ஹாஜிகளில் வெப்பம் காரம் தாங்க முடியாமல், உஷ்ணம் தாங்க முடியாமல், வெயிலுடைய தாக்கத்தால் சுமார் 1300க்கும் மேற்பட்டவர்கள் இறந்து போனார்கள் என்கிற செய்திகளை பார்க்கிறோம். இந்தியாவில் இருந்து மாத்திரம் 100 நபர்களுக்கு மேலாக, நம்முடைய ஊரை சார்ந்தவர்கள் கூட 1-2 நபர்கள் இறந்து போனார்கள் என்கிற செய்திகளை எல்லாம் பார்க்கிறோம். இவர்களுடைய மரணம் எல்லாம் இவர்களுடைய குடும்பத்தாரை பொறுத்த வரைக்கும் ஒரு இழப்பாக இருக்கலாம். ஆனால் உண்மையிலே இதுவெல்லாம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த யாருக்கும் கிடைக்கப்படாத மிகப்பெரிய பாக்கியம் என்பதாய் நாம் உணர வேண்டும்.
ஹஜ்ஜிலே போய் ஹஜ்ஜு செய்து கொண்டிருந்த போது இஹ்ராம் அணிந்த நிலையிலே அல்லது ஹஜ்ஜு செய்து முடித்துவிட்டு மரணித்து போகிறார்கள் என்றால் அந்த மரணம் கண்டிப்பாய் நல்ல மரணம் தான். அல்லாஹுவால் பொருந்தி கொள்ளப்பட்ட மரணம், சாதாரண மரணம் அல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த பூமியிலே அவர்கள் காலடித்தடம் பதிந்த பூமியில் போய் மரணிப்பது என்பது சாதாரணமான விஷயமா? யோசித்து பாருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க, மன் ஹரஜ ஹாஜன் ஃபமாத்த குதிப லஹு அஜ்ருல் ஹாஜி இலா யௌமில் கியாமா. ஒரு ஹஜ்ஜுக்காக தன் வீட்டை விட்டு ஊரை விட்டு கிளம்புகிறார், ஹஜ்ஜு செய்து சென்று விட்டார், அல்லது செல்கின்ற வழியிலேயோ அவர் மௌத்தாகி விட்டார். வழியில் மௌத்தானாலும் சரி, போய் செய்து கொண்டிருக்கும் போது மௌத்தானாலும் சரி, செய்து விட்டு மௌத்தானாலும் சரி, குதிப லஹு அஜ்ருல் ஹாஜி இலா யௌமில் கியாமா, இவருக்குண்டான கூலி மறுமை வரைக்கும் ஹஜ்ஜு செய்து கொண்டே இருந்தால் என்ன கூலி கிடைக்குமோ அந்த கூலி கிடைக்கும் என்பதாய் பெருமானார் சொல்கிறார்கள். ஒமன் ஹரஜ முஅத்தமிரன் ஃபமாத்த குதிப லஹு அஜ்ருல் முஅத்தமிரி இலா யௌமில் கியாமா. உம்ரா செய்வதற்காக அதே போல் ஒருவர் புறப்பட்டார், போனவர் திரும்ப வரவில்லை, மூத்தாகி விட்டார் என்றால் மறுமை வரைக்கும் உம்ரா செய்து கொண்டே இருந்தால் அவருக்கு என்ன நன்மையோ அந்த நன்மை கொடுக்கப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்றால் எவ்வளவு பெரிய பாக்கியம் என்று பார்க்கிறோம். இஹ்ராம் அணிந்த நிலையிலே ஹஜ் செய்து கொண்டிருக்கும் போது ஒரு மௌத்தாகி போனார் என்று சொன்னால் இன்னொரு ஹதீஸிலே சொல்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஃபஇன்னல்லாஹ யப்அஸு யௌமல் கியாமா முலப்பியன், நாளை மறுமையில் அவர் எப்படி எழுப்பப்படுவார் எப்படி தெரியுமா? அதே இஹ்ராமுடைய அணிந்த நிலையிலே அல்லாஹ்விடத்திலே தல்பியாவை சொன்னவராய் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் என்று சொல்லிக்கூடிய நிலையிலே அவர் எழுப்பப்படுவார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கிறார்கள் என்றால், இன்றைக்கு யாரெல்லாம் இந்த வருடத்தில் ஹஜ்ஜுக்கு சென்றவர்கள் திரும்பி வராமல் மௌத்தாகி போனார்களோ அவர்களெல்லாம் பாக்கியம் பெற்றவர்கள் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு தஆலா இப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் நிறைந்த மரணத்தை நம்ம எல்லோருக்கும் நல்குவானாக. கேட்க வேண்டும். எதை எதையோ இந்த உலகத்தில் கேட்கிறோம், அழிந்து போகக்கூடிய வஸ்துக்களை கேட்கிறோம். ஆனால் அழியாமல் நாளைக்கு மறுமையிலே சுவனத்தை பெற்றுத்தரக்கூடிய அப்பேற்பட்ட மௌத்தை கேட்பதற்கு நாம் தயங்கிக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் நம்முடைய ரூஹை ஹஜ்ஜு செய்யக்கூடிய நிலையிலே, அவனுடைய காபாவை இறை இல்லத்தை தரிசிக்கக்கூடிய நிலையிலே கைப்பற்றுவானாக. நல்ல அமல்களை செய்த நிலையிலே அல்லாஹ் நம்முடைய ரூஹ்களை கைப்பற்றுவானாக. அல்லாஹுவால் பொருந்திக் கொள்ளப்பட்ட இறுதி முடிவை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் வழங்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.